மக்களுடன் மனதின் குரல் பொதிகை தமிழ் தொலைக்காட்சியில் நூற்றி இருபத்தி எட்டாவது மாதத்தை எட்டி சரித்திர சாதனை படைக்கும் பிரதமர் மோடியின் மன் கி பாத் நிகழ்ச்சி. நாட்டு மக்களுடன் உரையாடும் மோடிஜி. We Ramesh வழக்கறிஞர், மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
ராமநாதபுரம் மாவட்டம் தனுஷ்கோடியில் ditwah புயல் காரணமாக பலத்த சூறைக்காற்று வீசுவதால் சுற்றுலா பயணிகள் இன்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லிங்கேஸ்வரன் வழங்க கேட்கலாம். லிங்கேஸ்வரன், வணக்கம். தற்பொழுது ditwah புயல் காரணமாக அந்த பகுதியில் சூறைக்காற்று வீசுவதன் காரணமாக கடல் அலையும் மேலெழும்பி வருவதன் காரணமாக பாதுகாப்பு கருதி சுற்றுலா பயணிகள் அங்கு செல்வதற்கு தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்கள்.
சங்கீதா, வங்கக்கடலில் உருவான ditwah புயல் வந்து தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளை பெரிதும் பாதித்திருக்கிறது. குறிப்பாக இந்த புயலின் எதிரொலியாக ராமேஸ்வரத்தை அடுத்துள்ள தனுஷ்கோடி பகுதியில் கனமழையுடன் கூடிய பலத்த காற்று வீசி வருவதால சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அங்கு செல்ல தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் வரலாற்று சிறப்புமிக்க நாட்டின் கடைக்கோடி முனையான தனுஷ்கோடி சுற்றுலா பயணிகள் இன்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. கடந்த சில நாட்களாகவே மன்னார் வளைகுடா மற்றும் பாக்சலச்சந்தி கடலோர பகுதியில் பலத்த காற்று வீசி வருவது. இன்று தனுஷ்கோடி பகுதியில் காற்றின் வேகம் மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் முன்கூட்டியே எச்சரித்திருந்தது. வழக்கத்தை விட கடலில் மிகவும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. சுமார் ஐந்து முதல் பத்து அடி உயரத்துக்கு அலைகள் எழும்புவதால கடலோர பகுதிகள் முழுவதும் கடல் நீரால் சூழப்பட்டுள்ளன. மேலும் இந்த பகுதியில் கனமழையுடன் அடர்ந்த பனிமூட்டமும் காணப்படுகிறது. இதனால் சாலைகளில் எதிரே வரும் வாகனம் கூட தெளிவாக தெரியாத தெரியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. பலத்த புழுதி மணல் வீச்சு காற்றினால் வந்து ராமேஸ்வரத்திலிருந்து தனுஷ்கோடி செல்லும் அரிச்சல் முனை வரையிலும் செல்லும் தேசிய நெடுஞ்சாலை முழுவதும் ஆங்காங்கே மணல் பரவி கிடக்கிறது. இதனால் சுற்றுலா பயணிகளின் வாகனங்களில் அரிச்சல் முனைக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சங்கு, சிப்பி, மாலை கடைகள் மற்றும் மீனவர்களின் குடிசைகளையும் கடல் நீர் சூழ்ந்துள்ளது. அரிச்சல் முனை என்று செல்லும் தேசிய நெடுஞ்சாலையை கடல் நீர் கடந்து செல்வதால் சாலை அரிக்கப்பட்டு சேதமடையும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மாவட்ட நிர்வாகம் தனுஷ்கோடி, முகுந்தராயர் சத்திரம், அரிச்சல் முனை ஆகிய பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் பயணிகள் கடலில் இறங்கவோ குளிப்பதற்கோ செல்லவோ முழுமையாக தடை விதித்துள்ளது. மேலும் பொதுவாகவே மாலை ஐந்து மணிக்கு மேல தனுஷ்கோடி பகுதிக்கு செல்ல பயணிகள் அனுமதிக்கப்பட்டதில் அனுமதிக்கப்படுவதில்லை. கடல் சீற்றம் மற்றும் த தடையினால் ராமேஸ்வரம் மற்றும் தனுஷ்கோடியை நம்பி வாழும் சுற்றுலா பய வாகன ஓட்டுநர்கள், சங்கு சிப்பி வியாபாரிகள், ஓட்டல் தொழிலாளர்கள் என சுமார் ஆயிரக்கணக்கானோர் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவிச்சு வர்றாங்க. சுற்றுலா பயணிகள் வருகை முற்றிலும் இல்லாததால இந்த பகுதி முழுவதுமே ஆள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. கடலின் சீற்றம் குறைந்து வானிலை சீரடைந்த பின்னரே சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் என நிர்வாகத்தின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சங்கீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லிங்கேஸ்வரன்.